සම්බන්ධ ගත්තාම වැි සම්බන්ධව ගත්තාම මේ දෙදස් විසිපායි තුනයි විස්සයිදලා දෙදස් විසිපායි පහයි විසිපාහ දක්වා යාපනේ කොට්ටාසිං වැලි කැනීමෙන් අඩු අපි අරන්තින දාහතරක් පුද්ගලයෝ හතලිස් හයක් ඇරස් කරලති. මංචමනමමාගේ ජිදවර එක නග අයසදුල්ල. අ පෙල් ඒ වගේ මස වැලි ප්‍රවාහනයට අපි ටිපර් එකසිය එකක් අත්තලංගුට අරගෙන තියෙනවා මේ කලා කාලා පරාසය තුළ. ඒගැන දෙදා සිිපායි තුනයි විශස සිට දෙද සිපායි පහරි සිපාදක්වා. මේ වන විට තිිපර් එකසි එකට ලක්ස තිහකට වැඩිය වැඩි දඩබුද ලක් අධිකරණය ගාලතීරු. ති ண்ட න්ද தொடக்கம் கர் ஐந்த மாம் ඉந்தரை மூூච டிப்பர்கள் கை සபடது. එතොස වැඩියයක් මේ වැලි என்ன අපේ පැති වලින්න්නේ වැලි ැනීම කරන්නේ වැඩියයක්ම මේ කිලිනோච්චි පැත්තෙන් තමයි ප්‍රවාහණය වෙන්නේ කොடிිக்காமம் கோපයි කියන පොලිස්ථාන දෙක හරහත් තමයි වැඩියරයක් එන්නේ ඒ කොටසිං අරස් කරපටික තමාසමංව කිව්වේ. அதிகமாக தමந்து பகுதிலிருந்து வருவதில்லை மண் பிளி மச்சி போோண்ட பிரதேேஷங்கள்தான் ம அதிகமா வருகின்றது. கோப்பை படியாம்ம்ப பிரதேேஷங்கள் உடத்த மண் ஒுக்கு வருகின்றது. ඒ වගේමස வலி டிபர் ஒலிින් வலி பிர්‍රவானைே කරண தரத்தන් දැ அலுත්ம செல்லப்பட்டட்டங்கண තියෙනවා. டிිப்பர்க்க என்ன කලින් එ வே ஹேகிங ஸ்කොட் க்க செல். මනත්ත මෝට යි ගින් ස්කොට ක් න. අපි ෑතකති ඒ ලින් කොට් ක කට් ිය යි සයික ස්කොට් කරපු කටය ොකොම අපි ෝ ර චාවච්චරි මයි ත්තුවා ක්කොම රිීමමන් කරන වාන ලිස් රඩ නැතු සෑන දවසත් යා ල් මයිේ ාව වච්චේ මයි රත්තුමගේ ොද සෑවයක් සම්බන්ධ පොලිසිට ලැබෙන. ම ද පැන ගල්. டிப்பர் வருவதற்கு முன்னர் வහணங்களில். அல்லத மொண்டர் சைக்கிலிகளில் பாதுகாப்ப ஒளங்குவது. இது தொடர்வாக கைது செய்து. யா சாாාවச்ச நீதவா நிதின்ற முபடுத்திய போது. நீதவா நீதி மத்தன. நீதவானால் அதிக . ஒ வழங்கது. මේ උබතුමා අපිල්ලන්නේ ද ඔළන් ගන්න කියාමාර්ග මේම කියාමාර් ගන්නවනඋදයි. එක ඔවளන්නෑ. නමුත් උපතුමා දන්නවා ඇත්තටම මේ . පස්සෙල්ලන් කියන්නේ මාපිය ආහු බවට පත්වෙලාතිය ගම් සමාර් ගම්මානවල ඇතිවෙලා තියෙනවාට පස්සේ මැර ක්ඩයි මැකටිටඉන්නවා පස්ේගල්න්ට ගමී කට්ටියට පොලිසියට කියඩ බෑ කිවොත්තේම මැර තර්ජන කරනවා නත්තාන්ගෙවල්ලෝට ප්‍රශ්මනවා හරි අන්න ඒවත් තියෙනවා ඉට පස්සේ තව චෝදනා තියවා පොලිසි සමාරය පිළිබඳවත් චෝදනා තියෙනවා සමාරප දන්නවන තම පොලිසිප් කෙන දෙන්නේ කරත් තරි මේ මුලු පොලිසියමේ වැටෙන්නේ එද ඒකත් ඔගොල්න් සැලෙකිලට ගන්න මේ අවස්ථාවදී මේ අනිත්්‍යක තමයි දැන් අපි නිස්සරාට දැන් අප අපේ ආණ්ඩු කාර්තුමත් එක්ක මේකට අදාල වැඩපිළුල කදනවා. වැඩපිරුලකට ඇත්තටම පොලිසියට තාමීකටත් අපට සම්බධ වෙලා අපිට ඒකට අදාල සයගගේ අපික පූර්ම ලබාදන්නකෙන කිල්ලන්න. මේර ජ එක දෙන ෆර්මිට් එක සමාර වෙලාවට දවසට එකක් තිෙනවා ඇමනත් දවසට තුනක්පගේ තියෙනවස්ථාවල් තියෙනවා වා. ඒක සාමාන්‍යෙන් අපේ රෝඩ්ලෝ හෙක්කින් හරහා යනකොට අපේ කොළිේ අස්සං ඇරෙන්න්ඩ වෙනත්තා ඇතනයින්යි. නිකුත් කරනා ඇතනින් ඒ සම්බන්ධව පසුකරමක් වෙන්නයන්න ඒවගේ තද්‍යයක් හදන්න පුළුවන්න්නන් මේක මංහිතන වඩා හොඳ වෙනවා අතකොට අපේ කට්ටීමට විතරක්. வந்து இவர் சொல்றாரு என்னன்னு கேட்டால் நீங்கள் பெர்மிட் கொடுக்குறீங்க லைசன்ஸ் கொடுக்குறீங்க செக் பண்றது இல்லை அப்ப அதனால வேண்டி இப்போ ஒரு தடவைக்கு பதிலாக பல தடவைகள் ஒரே பெர்மிட்டில் மண் கொண்டு வரப்படுறதும் இருக்குது அதுக்கு எல்லா பக்கத்துலயும் உதவிகள் இருக்குதுங்கிறதும் அவர் குற்றச்சாட்டாக முன்வைக்கிறார் அதனால அந்த அதையும் கவனத்தில் எடுக்கணும் நீங்கள் என்கேட்டால் நாங்கள் பேர்மிட் வழங்கின பிறகு இப்போ ஒரு சில இடங்கள்ல இருக்குது அதை செக் பண்ணுறதுக்கு எந்த விதமான வழிமுறை ஒன்று இல்லை அப்போ ஒரு முறைக்கு ஒருமுறை காலையில் ஒரு ட்ரிப்பர் கொண்டு வரக்குள்ளபடி ஏதாவது பிரச்சனை இல்லாமல் கொண்டு வந்து இறக்கி போட்டால் பின்ன பின்னரே முன்னொரு ட்ரிப்பரும் கொண்டு வரலாம் அதே அதே போட்டில் அதே லைசன் இல்லை அப்போ அந்த விதமான நடைமுறையும் இல்லாததன் காரணமாக இந்த இது இது வந்து அப்போ அதுக்கு பிறகு அது அதனால தான் சந்தேகமாக இதுக்கெல்லாம் யார் யார் பின்னால் இருக்காங்கிற பிரச்சனை உண்டு இல்ல இப்ப மண் கொடுக்குறாக்களுக்கு இப்ப எத்தனை இடத்துல வச்சு ஏதாவது ஒரு சைன் வச்சு அதுல அந்த டேட்டை உறுதிப்படுத்தி பிரேங் பண்ணினா அது ஒரு தரத்தோடய சரி இப்ப நீங்கள் பொமிட்ட வந்து வழங்கறது மட்டும்தான் அதுக்கு பிறகு இப்போ இருக்கிறது இன்னும் டைம் ஒன்று ஷெடியூல் இல்ல அப்ப அவங்கள என்ன செய்வாங்க அந்த பொமிட்டை போட்ட உடனே அந்த டேட்டு கூடிட்டு அவன் ரெண்டு டிப்பர் ஓடுறான் ஒரு நாளைக்கு ரெண்டு தரம் ஓடுபடுது இப்போ போலீஸ் வந்து சைன் வைக்காட்டா ரெண்டு தரம் அந்த பொமிட்டை வச்சு அப்போ அவங்களுக்கு என்ன நடக்குதுன்றா நீங்கள் கண்காணிக்கிறோம் இப்போ முதல் ரீப் அங்கே ஏற்றுவாங்க அடுத்த ரீப் இடையேக்கங்கேயும் ஏற்றுவாங்க தோட்டத்துக்கு போய் இதுதான் நடக்குது அப்போ நான் அறிஞ்ச அளவில் நான் சொல்கிறேன் நான் இவ்வளோ நாளுக்குள்ள அறிஞ்ச அளவில் நீங்கள் கொடுக்குற இடத்துல பொமிட்லேயே ஏற்றுறது இல்லை இதுதான் நடக்குது நியதி அப்போ அவங்கள் பொமிட்ட எடுக்கிற ஆக்களுக்கு வந்து வியாபார நோக்கம் பொமிட்டை விற்கிறது அவங்களுக்கு இந்த மண்ணை ஏற்றுறதை பெரிய சிந்தனை இல்லை அங்கேயிருந்து அப்ப நீங்க அதை பார்த்து ஏத்துறாங்களா எல்லாம் உறுதிப்படுத்திருக்கிறீங்களா அந்த மொபைட்ட வச்சுட்டு அவன் வேலை செய்யறத உறுதிப்படுத்த சொன்ன மாதிரி ரெண்டாவது ட்ரிப் போறது எங்களுக்கு வசதி இல்ல ரெண்டாவது இடத்துல அப்ப நீங்க அதை ஒரு தரத்துல ஏற்றுறது மாதிரி ஏதாவது பொறிமுறையை செய்திருக்கீங்களா கூட துண்டுல நான் என்ன அந்த துண்டு பாக்கல

அந்த நடைமுறை இருக்குதா அது லைசன்ஸ் எடுத்தால் அந்த இதை தான் வருவார் அதுல செக் பண்ணி சைன் பண்ணாட்டி அவர் திருப்பி ரெண்டாந்திரமோ கொடுக்கும் அதான் அந்த ஏற்ற இடத்துலயும் முதலாவது சைனோட ஆமாம் அது அவர் ஓராட்டை அப்படி சைன் இல்லாம அவந்திச்சேன்டா அந்த டிப்பெட்ட புமிக்ஸ் போலீஸ் பிடிச்சிதுண்டா அங்கே இருந்து சைன் வைக்கிற அவந்திச்செண்டா அந்த புமிட் ரூட் அக்கான்னு அந்த டிப்பெட்டை ரூட் அக்கா அது பிடிச்சு இதுல

அப்ப இந்த தகவலை வந்து நீங்கள் பூரணமாக தெளிவு வெச்சிருக்கணும். இங்க நான் இருக்கிற ஜால்பானத்துக்கு எவ்வளவு மண் தேவைன்னு. அது கூட தெரியாம இருக்கிறீங்களே 20 பேர் சார். இப்ப நான் சும்மா இல்ல வாரவார முக்கிய பாதையில, 월வார முக்கிய பாதையில உங்க ஆபீசர் யாரையம்பேசி செக் பண்ணி பார்த்துக்கலாம் நான் பொமிட்ட செக் பண்றது உங்களுக்கு சரி குமர. இந்த சரி நீ போலீஸிங் அபே சாயோகியா கிஸ்ராடு ஆட ගන්නமா. சரி. මේ අපිට දෙන්න දැ අපිගේ ඩජ එකඟ වුණ බාන පරීක්ෂාවේදී පොලිස්සේ යටත්තෙක් යම් කිසි පීක්ෂණයක් කරන වානයයක් නතන් ටිපැරයක් යනකොට ඒ පොලිසිට ද ඉස්සරට අපි අප ආණ්ඩිකාරයවරයාගේ යටතේ අදන කමිටුව ඒකට ජීසිමතු වග ගියන් ඩෝඕනටපස අපි පැත්තිම ඔයා බලිමැති න. පොලිසියට අපික් අදම්. ඒ මදල්ල ස්රාට පදන්ට දිරිවරන් කාලගල මලේ පොලිසයිම් ජී අද නැර්ත ඉදිගරක නිර්වන්ග ගටස එගරස සමාරවෙලාවට හපදාම නෙවෙයි චෙකරන වස්ථාවලට ිටිංවිටේ ටීියෝග ක යොම කරන්න පුළුවන් හොඳයි ම තරනට ොද හේතුවර ලෝඩ. ගානො ගාපවාම ඕෝලෝඩ් එක අපි පෙන්න්නල් ටියෝ රිපෝකි . එඇතකොට ටියෝ කෙනෙකුත් ඒ අවස්ථාවට සම්බන්ධ කරානං අපිට ප්‍රදේ ලක කාරලකින් හරි කොයිං හරි යතනයකි. එතකොටා ර කි ප්‍රමාණය ගන ර ප්‍රමාණය එකක මේ ප්‍රමාණ වට වැිය කිය රිපට ක් ර ොට ඕ ෝ ට අපිට වෙනමන්න දුවද දගේ ර මතර. ෝ පට ො පෙ ීද ල් ක පට.

பூனி அறியிலயும் ஆனராலயும் நிக்கணும் அதே இதுல மண்ணை குடுக்குற பகுதியம் வந்து பகல்ல மட்டும் கொன்றக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய மாதிரி ஒரு தீர்மானத்தடுங்க இதுல சரி அதுக்கான இப்ப நம்ம ஆழ்மரோட தலைமையின் கீழ நல்ல கமிட்டி உண்மைக்கிறதுக்கு இருக்கிறோம் சரியா எல்லாரும் சேர்ந்து செய்யும் அவை என்று அகல் இதுல வந்து இங்க வந்து விக்கிற எந்த டிப்பர் வந்தாலும் அவையில என்ன விலைக்கு குடிக்கணும் ஒரு பொறிமுறையை கட்டாயம் செய்தாலே சார் இதில் என்ன அவையில் இந்த நம்பர் இங்கே வருது அவையில் என்ன விலைக்கு விற்கணும் ரெண்ட பொறிமுறையாவது அட்மிசவுண்டை உருவாக்கினாலே ஓரளவு கட்டுப்படுத்தலாம் கட்டுப்படுத்தலாம் சார் அவையில் கொண்டு வந்து அல்லது அவையை கொண்டு வந்து இங்கே ஒரு நிறுவனத்தில் வச்சு தான் விற்கணும் அல்ல இந்த பாயிண்டில் வச்சு தான் விற்கணும் ரெண்டொரு ஒரு கொண்டு வந்தாலே சார் அது இந்த அவையில் என்ன மாதிரி கொண்டு வந்தாலும் வரட்டும் மண் வரத்தான் வேணும் எந்த வழியால் வந்தாலும் சரி சார் அந்த வந்து என்றது ஃபிக்ஸ் பண்ணினாலே சார் ரைட் சொல்லுங்க ஆகியவற்றினுடைய உத்தியோகர்கள் மற்றும் இங்கே பொதுமக்கள் பொதுமக்களின் பிரதிநிதிகள் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை முன்னே தெரிவித்துக் கொள்கிறேன் உண்மையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த ஐந்தாம் மாதம் நாளையுடன் இருந்தது அவர் மிக விரைவாக இந்த எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளை விரைவாக இணைத்துடன் செயற்பட வேண்டிய செயற்படுத்தப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது ஆக எல்லோரும் ஒருங்கிணைந்து மிக விரைவாக இந்த செய்யவும் கடந்த அது மீத ஜனாதிபதி அவர்களுடைய நடந்த கூட்டத்திலே அவர் இதைத்தான் குறிப்பிட்டிருந்தார் என்றால் இந்த வருடம் ஒன்பது மாகா மாகாண ஆளுநருமான கூட்டத்திலே இந்த வருடம் ஒதுக்கப்பட்ட நிதிகள் வந்து கடந்த வருஷத்திலும் பார்க்க கிட்டத்தட்ட மூன்று மடங்கான நிதி ஒரு மானக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது அந்த வகையில் அந்த நிதிகளை எந்த விதமான திரும்பம் இல்லாமல் முழுமையாக நூறு வீதமாக செலவு செய்ய வேண்டும் சரியான முறையில் செலவு செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார் அந்த வகையில் இந்த திட்டங்கள் அனைத்தையும் விரை விரைந்து சிறப்பாக செயற்படுத்த வேண்டும் என்று கேட்டு உங்கள் எனழப்பையும் கேட்டு எனது நிறைவு செய்கின்றேன் நன்றி எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே அதேபோன்று அவர்களே அதே போன்று மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே அதே போன்று இங்கு விவகை தந்திருக்கின்ற அனைத்து நிறுவனங்களினுடைய பிரதானிகளே விசேடமாக சற்று முன்னர் ஆளுநர் குறிப்பிட்டது போன்று இம்முறை யாழ் மாவட்டத்திற்கு பெரும் தொகையான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்போ அந்த நிதி மூலங்களை நிச்சயமாக இந்த வருட இறுதிக்குள் நாங்கள் முடித்துரைக்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது அப்போ அந்த தேவையின் அடிப்படையில் இந்த இந்த குழு குழு கூட்டம் மாவட்ட குழு கூட்டம் என்பது மிகவும் முக்கியமானது அதனால் இந்த வருகை தந்திருக்கின்ற அதிகாரிகளுக்குடைய பெரிய பொறுப்பு இருக்கின்றது தாங்களுக்குரிய நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிகளை சரியான முறையில் கையாண்டு அந்த நிதி மூலங்களை சரியான முறையில் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்க முடியும் அப்போ அந்த தேவையின் அடிப்படையில் நீங்கள் எல்லோருமே அதற்கான பூரணமான ஒத்துழைப்பினை நல்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அரசாங்கம் என்ற வகையில் பொதுவாகவே நாட்டில் நாடு தடுப்பு ரீதியாக பல்வேறு விதமான நடவடிக்கைகள் நாங்கள் முன்னெடுத்திருக்கோம் பல்வேறு விதமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கின்ற போது இடமாக ஜனாதிபதி அவர்கள் கூடுதலாக வடக்கு மாகாணத்திற்கு கிழக்கு மாகாணத்திற்கு தனது கவனத்தை கூடுதலாக செலுத்தி இருக்கிறார்கள் நேற்றும் கூட ஜனாதிபதியின் தலைமையில் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் தலைவர்களுடைய கூட்டம் நேற்று இடம்பெற்றது அதிலும் கூட அவர் கூடுதலாக வடகிழக்கு மாகாணங்களுக்கான நிதி தொடர்பாகவும் வேலை திட்டங்கள் தொடர்பாகவும் எதிர்வரும் ஆண்டுக்கான முன் முன்மொழிவுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது அப்போ அந்த கலந்துரையாடுகள் போதும் கூட அடுத்த வருடம் இதைவிட கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட இருக்கின்றது அப்போ அதற்கான முன்மொழிவுகள் அனைத்தும் தேவையாக இருக்கின்றது அதனால் இந்த வருடத்திற்கான நாங்கள் வேலைகளை செய்கின்ற அதே நேரத்தில் கூடிய சீக்கிரத்தில் நான் இருக்கின்ற அடுத்த ஆண்டுக்கான முன்மொழிவுகள் தேவை నడకు குற்றச்செயல்களை தடுக்க முடியாமல் இருக்கின்றது அதற்கு பின்னால் இருக்கின்றது பார்க்கின்ற வேறு யாரும் அதற்கு உரிய நிறுவனங்கள் அதற்கு பொறுப்பாக இருப்பதாகவே மக்கள் மத்தியில் இருந்து குற்றச்சாட்டுகள் வருகின்றது அப்போ இவ்வாறான குற்றச்சாட்டுகள் நிறைந்த அதே போன்று குற்றச்செயல்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது அதனால் விஷேடமாக இந்த நிலைமையில் இருந்து யாழ்ப்பாணத்தை மீட்டெடுக்க வேண்டிய நடத்த வேண்டிய பொறுப்பு கடப்பாடு இருக்கின்றது அப்போ அதனால் இது இதில் கலந்து கொண்டிருக்கின்ற அதிகாரிகளிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது அதே போன்று இருக்கின்ற ஊடகங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது ஏனைய தனியார் நிறுவனங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது எமது யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்ப வேண்டிய வழி நடத்த வேண்டிய பொறுப்பு கடற்பாடு வேறு யாருக்குமல்ல எல்லோருக்குமான கூட்டு பொறுப்பு இதில் ஒரு தனிநபருக்குரிய பொறுப்போ அல்லது இதில் இருக்கின்ற தலைவர்களுடைய பொறுப்போ இதில் இருக்கின்ற அரசாங்க பொறுப்போ அல்லது ஆளுநருக்கான பொறுப்போ மாத்திரமல்ல இதற்கு கூடுதலான பொறுப்பேற்பது பெரியாருக்கும் மக்களுக்காகும் அப்போ அந்த மக்களை நடத்துகின்ற நிறுவனங்கள் வேறு எடுத்து பார்க்கின்ற பொழுது வேறு யாரும் மூலம் நீங்கள் தான் அவர்களை வழி நடத்துகின்றீர்கள் அப்போ அந்த வகையில் எமது மாவட்டத்தினுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் கையாள வேண்டிய தேவை இருப்பது பெரியாருக்குமல்ல உங்களுக்காகும் அதனால் அந்த பிரச்சனையை அல்லது அந்த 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 பொறுப்பினை நாங்கள் மனதில் கொண்டு எமது நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அதே போன்று நாங்கள் இறுதியாக நான் சொல்லிக்கொள்வது வேறு எதுவும் அல்ல இந்த வருடத்திற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் அது ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது அப்போ அந்த நிதி மூலங்களை சரிவர செய்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் வேண்டுமென நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் இது தொடர்பாக மேலதிகமான பிரச்சனைகள் இருக்குமாக இருந்தால் அல்லது நிதி போதாமையால் இருக்குமாக இருந்தால் அது தொடர்பாகவும் மீள் நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்திருக்கிறார் இந்த வருடம் நமக்கு மேலதிகமான நிதி தேவைப்பாடு இருக்குமாக இருந்தால் அதையும் கேட்கும்படி அதற்கான முன்மொழிவுகளை தரும்படியும் கூட அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள் அதே போன்று எமது மாவட்டத்தில் இருக்கின்ற ஆளணி பற்றாக்குறை சம்பந்தமாக ஆசிரியர் பற்றாக்குறை சம்பந்தமாகவும் கூடுதலான கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது அப்போ அந்த வகையில் அரசாங்கம் என்ற வகையில் இவைகளுக்கு கூடுதலான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற பொழுது அதிகாரிகள் என்ற வகையில் நீங்கள் அனைவருமே எங்களுக்கு பூரணமான ஒத்துழைப்பை நல்குவீர்கள் என்ற எதிர்பார்ப்போடு எனது உரை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் நன்றிகள் எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் எல்லார்ட முறையிட்டோம் பழைய ஜனாதிபதி தற்கா தற்போது வந்த ஜனாதிபதி அமைச்சர் சந்திரசேவர ஐயா அவர்கள் கௌரவ ஆளுநர் எல்லார்டையும் முறைப்பாடு இருக்கோம் ஆனால் இதுக்கு ஒரு முடிவு கட்டப்படையில் நீண்டகாலமாக வெளிப்பட்டுக் கொண்டு போதும் அதுக்கு அந்த தீர்ப்பு வரும் அண்மையில் இந்த பிரச்சனை தொடர்பாக இன்று வரும் எட்டாம் திகதி நம்மட அதுக்குரிய அமைச்சர் பிமால் ரத்நாயக்கு இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வரார் இப்போ அந்த விஷயத்தை அவரோடையும் பேசி முடிவு காண முடியுங்கிறது நாலு நாலிடத்தில் யாழ்ப்பாணத்தில் பஸ்ஸுக்கான நிலையங்கள் இருக்குது ஒன்று பஸ் ஸ்டாண்ட் இருக்குது வழமையானது புதுசாக கட்டப்பட்டவருடம் இருக்குது அங்கால முனியப்பர் கோயில் அடி இருக்குது பொதுவழி மைதானத்துக்கு முன்னாடையும் இருக்குது இப்போ ஒரு சரியான முறையில் தீர்வு காண வேண்டும் சிடிபிக்கும் அவரது முன்னெடுக முரண்பானது பண்டையில் அண்மையில் நான் தனியார் போக்குவரத்து அதையும் சந்தித்து யாழ்ப்பாணத்தில் கதைச்சுண்ணா அது சொல்கிற பக்கம் நியாயங்களும் இருக்குது இப்போ ரெண்டு பக்கத்தில் இருக்கிற விஷயத்தையும் கதைச்சி இது நெடுக பேசிக்கொண்டே கொண்டே போகிறோம் தீர்வு எட்டப்படையுது இது விரைவாக இதுக்கு ஒரு தீர்வு வெட்டப்படும் என்னெண்டா இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாலேயும் காணி ஒதுக்கி இருக்குது சிடிபிக்கு அது கனகாலம் ஒதுக்கினாடி நடக்குது அதே மாதிரி தனியார் பேருந்துகளிலாம் கட்டப்பட்டிருக்குது உண்மையாக யாழ்ப்பாணத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த போக்குவரத்தால் பல இடஞ்சல் நான் டவுனுக்குள்ளே பஸ் நிற்கிறதால ஆனால் அந்த இடத்தையே ஒரு பொறிமுறை ஒரு குழு ஒன்று அமைச்சு அதை ஒரு ரொட்டேட் பஸ் ஸ்டாண்ட் ஆக்கினால் சிறந்த முறையில் இருக்குமென்றே நான் நினைக்கிறேன் என்னடா மேலே அப்பார்ட்மெண்ட் மட்டும் அடித்து போட்டு அதையோரு சுற்று வந்து பஸ்கள் எல்லாம் வந்து தரித்து நின்று போகிறது ஏனென்றால் அதில் வந்து பஸ்ஸுகள் மினக்கறதால பக்கத்தில் ஆஸ்பத்திரி இருக்குது ஆஸ்பத்திரிகளால் அதால் அந்த பஸ்ஸில் பாதிப்பு ஏற்படுது அந்த ரோட்டில் ஏற்றுறதுக்காகவே நிற்கிறது சும்மா தரித்து தரித்து இப்போ ஒரு பஸ் இடையூறுகள் ஏற்படுது அதையோ ஒரு ஒரு ரொட்டேட் பஸ் ஸ்டாண்ட் ஆக்கினால் நல்லது தனியார் பஸ் ஸ்டாண்ட் அங்கே போகலாம் அரச பஸ் ஸ்டாண்ட் இங்கே இருந்து ஆரம்பித்தது எதிர்வரும் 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 எட்டாம் தகுதி எது எதிர்க்கும் இந்த பிரச்சனையை கருத்தில் கொண்டு தான் அமைச்சர் இங்கே வந்து இது சம்பந்தமாக இங்கே உள்ள அதிகாரிகளோடு பேசுறதுக்கு முடிவெடுத்திருக்கிறார் அப்போ அதன்போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இப்போ பஸ் ஸ்டாண்டில் பிரச்சனை இருக்குது தனியார் துறை ஸ்டாண்டில் பிரச்சனை இருக்குது ரெண்டு பேருக்கும் இடையில் சீட்டை பிக்கும் இடையில பிரச்சனை இருக்குது இதெல்லாமே தீர்வு காணப்படாத பிரச்சனையாக இருக்குது அப்போ அதனால வேண்டி இப்போ நம்ம நம்மளோட பயனாளிகள் அல்லது பெரிய பாதிப்பு உள்ளாக்குகிறதும் இருக்குது அப்போ அது அதன் காரணமாகவே விஷேடமாக பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதில் கலந்து கொள்ளும் கட்டாயம் நாங்கள் பிறகு அறிவிக்கிறோம் இந்த பிரச்சனைக்கு பேசி உடனடியாக தீமுட காண்போம் அமைச்சர் அந்த ஒருங்கிணைந்த நேர அட்டவணையில் வேலை சீவனமன்றம் அவன் இந்த கோரிக்கையாக இருந்தது வேறு வேறு மாவட்டங்களில் வந்து தனியாரும் சிடிபியும் அதே மாதிரி அந்த மீட்டிங்கில் கிடைச்சிக்கண்டால் நல்லா அதோட போயில சேவத்தோட கூட்டத்தில் சொல்லுவோம் சேவை ஹலோ சரிந்தால் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குழந்த அவர்கள் சொன்னார் தனியார் பஸ் ஸ்டாண்ட் அது தனியார் பஸ்ஸுக்கு அமைக்கப்பட்ட இடம் இல்லை அது பொதுவாக இலங்கை போக்குவரத்து சபைக்கும் தனியாருக்கு முடிய பஸ் ஸ்டாண்டில் ஒழிய தனியாருக்கு அமைக்கப்பட்ட பஸ் ஸ்டாண்ட் இல்லை இது கடந்த அஞ்சு வருடத்துக்கு அரசாங்க அதிபர் ஆளுநர்கள் அமைச்சர்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து செய்தது அதை விட ஜூடியே அது செய்தது

என்ன நாங்கள் இந்த ஒருங்கிணைப்பு மேல ஒரு குறுகிய நேர நாங்கள் இந்த கூட்டத்தை வேண்டி இருக்கிற காரணத்தினால இப்ப முக்கியமான பிரச்சனைகள் தொடர்பாக வந்திருக்கிறது சுகாதாரம் போக்குவரத்து அப்போ இது தொடர்பாக நாங்கள் அந்த சம்பந்தப்பட்ட அத்திணைக்கள் அதிகாரிகள் கௌரவ ஆளுநர் நாங்கள் எல்லோரும் இருந்து ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டேன் என்ன இப்போ நாங்கள் அமைச்சுக்கள் இருந்தோ இருந்தோ ஆக்கள் வர இருக்கும்போது நாங்கள் ஒரு தயார் நிலையில் இருக்கப்படும் என்னை முடிவெடுக்க அதுக்கு ஒரு பொருத்தமான ஏற்பாடு இருக்குமாக இருந்தால் இப்போ நாங்கள் கௌரவ அமைச்சர் போக்குவரத்து அமைச்சர் வந்து அவருக்கு முன்னால் நாங்கள் எல்லா பிரச்சனையும் கதைக்காமல் நாங்கள் எல்லோரும் ஒரு ஒருமித்த ஒரு கருத்தோடு போவோமா இருந்தால் அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்திருந்தால் மிக பொருத்தமாக இப்போ சுகாதாரத்துக்கு கிடைக்க வேண்டியிருக்க அப்படி ஏதாவது ஏற்பாடுகள் இருக்குமாக இருந்தால் அது ட்ரெயில் போக்குவரத்து நீங்கள் பார்த்துருப்பீங்களா இப்போ இடவில் போகிற பயணங்கள் கணக்க ரத்து செய்யப்பட்டிருக்கு முந்தி இருந்த மெயில் ட்ரெயின் இப்போ இல்லை உரங்கள் இருக்க இல்லை ஆனால் அப்போ இந்த ட்ரெயில் போக்குவரத்துகளில் இருக்கிற இடையூறுகளை ஒரு கால் ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்ல நீங்கள் கூப்பிட்டு கதைச்சி அந்தந்த டைமுகள் இருக்குது நேரங்கள் சிலதுகள் மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு இந்த மாற்றங்களையும் ஒரு கால் உறுதிப்படுது பெரிய ஒரு முறை ட்ரெயின் போக்குவரத்து ஜனாதிபதி வந்த பொழுது கௌரவ விமல் ரத்நாயகம் வந்திருந்தவர் அப்பொழுது நான் இந்த விஷயத்தை எழுப்பினேன் யாழ்ப்பாணத்துக்கு வந்து அஞ்சு சேவையில் இருந்த ஒரு நாளைக்கு இன்றைக்கு வந்து நான் நிற்கிறேன் மூன்று சேவையில் தான் ஓடுது ஆ ஆறு ஆறு இருந்தது இன்றைக்கு மூ மூன்று தான் ஓடுது அண்டைக்கு வந்து அமைச்சர் சொன்ன பதில் இருந்தால் என்ஜின்ஸ் காணாமல் என்ஜின்ஸ் காணாமல் இருக்குது ஆனால் அது எப்படி காணாமல் இருக்கலாமுன்ற விளங்க இல்லை என்றால் இந்த ரயில்வே லைன் புனரமைக்கிறதுக்கு வந்து நீப்பாட்டப்பட்ட படுற வரைக்கும் ஆறு சேவையால் இருந்தது பேந்து அதுக்கு பிறகு வந்து ரெண்டு சேவையால் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்த ரெண்டு சேவையலை வந்து கிழக்குக்கு வந்து மாற்றின அப்படி மாற்றப்பட்டதே தவிர இல்லாமல் போனதுன்னு சொல்ல முடியாது ஆனால் திரும்பி வருது இல்லை En inglés, el edor va a con jamel todo முக்கியமான ஒரு விஷயம் என்றால் இப்ப இந்த முறை இருநூத்தி சொச்சமான தாதியர்களுக்கு வந்து வடக்கு மாநிலத்துல வந்து அப்பயுமே கொடுத்துருக்கணும் அதுல அவங்க அக்கோமடேஷன் சம்பந்தமாக கணக்க முறைப்பாடுகள் வந்து கொண்டு இருக்குது இப்ப எங்க ஹாஸ்பிட்டல் ஒன்லயுமே குவார்ட்டர்ஸ் இல்ல தானே அப்ப எங்க மாணசபைக்குள்ள வார வைத்தியசாலையில வந்து அப்பயுமே பட்ட நர்ஸ்மே இருக்கு குவார்ட்டர்ஸ் இல்ல என்றா வெளியில இடம் எடுத்து கொடுக்குறீங்களா ட்ரான்ஸ்போர்ட் கொடுக்குறீங்களான் ஒரு எங்க பிராந்திய சுகாதார அமைச்சர்கிட்ட அது பெரிய ஒரு கம்ப்ளைனா வந்து கொண்டு இருக்கு நர்சிங் போறதுக்குரிய சான்ஸும் கூட யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு நாற்பத்தி நான்கு தாதிய உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதில் தெல்லிப்பள்ள வைத்தியசாலைக்கு இருபத்தி மூன்று பேரும் தருத்துறை வைத்தியசாலை இல்லை நீண்ட காலமாக இந்த படகுகள் அந்த இறங்குதுறையில் இருக்கிறபடியால் எங்களுடைய வளமையான மீன்பிடி செயற்பாடுகளும் இறங்குதுறைக்கு வார படகளுடைய பாவனையும் மிக கடினமாக இருக்கின்றது அவை தொடர்பாக உதவி பணிப்பாளர் கடத்தொழில் நீரிய வளர் திணைக்களும் கூட ஏனென்றால் நீண்ட காலமாக இப்போ இன்றைக்கையே மொத்த படகுகள் நூற்றி இருபத்தி மூன்று படகுகள் அது எந்த விதமான ஏடி சொல்ல முடியும் சரி பணிப்பாளர் நாயகன் அண்மையில் விஜய் மேற்பார் செய்திருக்கின்றார் அவர் கதைச்சு இதில் அரசுடமையாக்கப்பட்ட படகுகளை கடலில் கொண்டு போய் தாக்குறதுக்கான முயற்சி தான் நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம் அப்படி செய்கிறதால இந்த ஒன்று இந்திய மீனவற்ற வருகையை தடுக்கக்கூடியதாக இருக்கும் இரண்டாவது மீன்களின் உற்பத்தியை கூட்டக்கூடியதாக இருக்கும் அதில் உள்ள கடலுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய

ரோலர் படகுகள்ர் எழுபது எழுபத்தஞ்சடி நீளமான படகுகள் இரும்பாலான படகுகள் பெரும்பாலானவை ஆகவே எங்களுடைய உள்ளூர் மீனவர்களின் பாவனைக்கு இது பொருத்தம் படகுகள் அதால்தான் இப்போ வராங்க தீர்மானத்துக்கு இதை கொண்டே தாக்குறதால் என்ன நன்மைடா இந்தியாவிலேருந்து வர்ற மீன்பிடி படகுகள் அடிக்கேக்காக அவங்கள வேலையிலெல்லாம் பிச்சு போடும் கொண்டே அப்போ கடலில் கொண்டே போடுறதால இனப்பெருக்கம் வந்து அதிகரிக்கும் அந்த வகையில் நல்ல அது எங்கட மீனவர்களுக்கு ஏன்னாண்டா இந்தியர்களோட அடியொட்டவா வந்து அழுறாங்க அது அல்லே க இந்த வந்து அது சிக்கி சரி ஆனால் என்னடா அதில் பாவிக்கிறதுக்கு ஒரு இடமும் இல்லாமல் இருக்குது எங்கட மீனவர் அந்த விராங்குதுரையை அது ஃபுல்லாயே நான் போய் பார்த்தேன்னா அது ஃபுல்லாக மடகுதான் சரி அடுத்த அதை துரிதமான நடவடிக்கை எடுங்க மற்றது எ அமைச்சர் முறை பட்ஜெட்ல நூத்தி எண்பது மில்லியன் மயிலிட்டிக்கு ஒதுக்கப்பட்டது அதுல இந்த மாதிரி அதுல கௌரவ பாலமண உறுப்பினர்கள் சமர்ப்பிச்சிருக்காங்க தயவான ஒரு வேண்டுகோள் என்னன்னா நீங்களை சமர்ப்பிக்கேட்கல இப்ப குறிக்கப்பட்ட சில பிரதேச செயல பிரிவுகள சில வீதிகள் சில அபிவிருத்தி சம்மந்தமாக சொல்லியிருக்கல நாங்கள் அந்த விடயங்களை அந்தந்த பிரதேச செயலாளருக்கும் அந்தந்த திணைக்களங்களுக்கும் தான் அனுப்பக்கூடியதாக இருக்கும் ஏனென்றால் அவை எனக்கு பொதுவான பிரச்சனைகளை சொல்லியிருக்கேன் நாங்கள் அதை கருத்தில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அல்லது அந்த விடயங்களை நாங்கள் அந்தந்த திணைக்களங்களுக்கு பாரப்படுத்திக்கிறோம் அந்த விவரம் என்னென்று சொல்கிறோம் முதலாவதாக கௌரவ பாரமன்ற உறுப்பினர் சிறீதரன் அவர்களால் இந்த ஜாற்பாண மாவட்டத்தில் மருதங்கனி பிரதேச பிரிவில் இந்த காணி சிவரிப்பு தொடர்பான அந்த வர்த்தமானிய மீளப்பெற சம்பந்தமாக அனுப்பியிருக்கிறார் சரி ரைட் அறிகுற ஓகே சரி சரி அடுத்ததாக ஏற்கனவே பாராமன்ற குறிப்பிட்டவர்கள் அந்த வங்காய பாய்சேயில ஈடுபடும் விவசாயிகள் சந்தைப்படும்போது ইরাக் மத்தியை தடை செய்வதற்கான அல்லது ইরাக் மத்திய வரியிய அதிகாரத்து சம்பந்தமாக அந்த விடயத்துக்குரிய நாங்கள் இப்ப எடுத்திருக்கிறோம் நேற்று இந்த விடயத்தை வச்சுக்கொண்டு இவ்வளோ மெட்ரிக் தான் விவசாய அமைச்சரோடையும் பேசினேன் லால் காந்தி அவர்களோடு அவரும் சொன்னவர்கள் இப்படியேப்பட்ட டைமில் கணக்காக அவங்க சொல்ல சொல்றாங்க சொன்ன பேர் நாங்கள் அந்த காலத்தையும் குறிப்பிட்டு கிடைக்கிற அளவையும் குறிப்பிட்டு நாங்கள் ட்ரெஷரிக்கு அந்த கடிதத்தை எழுதினால் அதுக்குரிய நடிகை எடுக்கிற சின்ன வெங்காயத்துக்கு இன்சூரன்ஸ் இல்ல ஆனா பெரிய வெங்காயத்துக்கு இருக்குது அது போன முறை டிசிசி மீட்டிங்லேயும் கதைச்சது அந்த சின்ன வெங்காயத்துக்கான இன்சூரன்ஸை போடுறதுக்கான வழிமுறை ஏதாவது பொறுமுறை செய்திருக்கிறீங்களா அப்ப அதுக்கான இன்சூரன்ஸ் இப்போ எங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் கூடுதலாக உற்பத்தி செய்கிறது மக்கள் பெரிய வெங்காயம் மற்ற இடங்கள்ல அப்போ இதுக்கான ஒரு உத்தரவாதம் கொடுக்கணுமா அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்பட்டுட்டா அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இல்லை அப்ப அப்போ அந்த சின்ன விட இந்த விற்கிறதும் பாதிப்பேட்டா அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்கறதுக்கு இல்லை அதில் நடைமுறை அதுக்கான நடைமுறையை சீக்கிரமா எடுக்க வேண்டிய தேவை அதில் இதில் தீர்மானத்தை எடுப்போம் நீங்க இந்த தீர்மானத்தை நாங்கள் எடுத்துட்டு ஆளுநர் தொடர் முயற்சியா இதுல எடுக்கிறேன்